வணக்கம், இது மக்களோடு Jaya Plus நேரலை. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், இன்னல்களை அலசுவதுடன் தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாம். தற்போது ராமநதி அணையை ஆக்கிரமித்துள்ள புதர்ச்செடிகளால் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் கிடைக்காமல் வறண்டு போகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் விவசாய பெருங்குடி மக்கள் அடையும் இன்னல்கள் குறித்து விரிவாக அலசவுள்ளோம். இதற்காக களத்தில் இருந்து இணைகிறார் நம் செய்தியாளர் செல்வராஜ். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள ராமநதி அணையிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீர் கடைமடை வரை செல்லவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதற்கான காரணம் என்ன, விவசாயிகளின் கோரிக்கைகள் என்ன என்பது குறித்து களத்திலிருந்து நமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்கும் நேரடி தகவல்களை தற்போது கேட்கலாம். செல்வராஜ், தற்போது ராமநதி அணை பகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரம் என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக பூர்ணிமா, தென்காசி மாவட்டம் மற்றும் நெல்லை மாவட்டம் என்றாலே பிரதான தொழிலாக இருப்பது விவசாயம். இந்த இரண்டு மாவட்டங்களும் விவசாயத்தை நம்பிதான் தற்போது வரை இங்கு உள்ள விவசாயிகள் இருந்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த இரண்டு மாவட்டங்களிலும் கார் மற்றும் பிசான சாகுபடி என்பது மேற்கொள்ளப்படும். கார் சாகுபடி என்றால் ஜூன் ஒன்னாம் தேதியும், பிசான சாகுபடிக்கு நவம்பர் ஒன்னாம் தேதி ஆகிய இரண்டு மாதங்கள் என ஆண்டுக்கு இரண்டு போகம் என சொல்லக்கூடிய அந்த இரண்டு போகங்களும் தற்போது விவசாயம் மிக அதிகமான உள்ள பகுதியாக இருப்பதுதான் தென்காசி மாவட்டம். குறிப்பாக கடையம் பகுதியில் உள்ள ராமநதி அணை என்பது மிகவும் பழமையான அணையாகும். கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு அடி கொள்ளளவு கொண்ட இந்த அணையில் தற்போது இந்த பகுதியில் உள்ள இந்த கார் சாகுபடி நம்பி கொண்டு இருக்கக்கூடிய தொழில் விவசாயிகள் அதற்கு போதிய அளவாக அந்த தண்ணீர் இல்லாமல் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பஞ்சாயத்து ஒரு பேரூராட்சி ஆகிய பகுதிகளுக்கு குடிநீர் தேவைகளையும் இந்த ராமநதி தான் பூர்த்தி செய்து கொண்டு வருகிறது. மேலும் விவசாயத்திற்கும் தங்களுடைய அந்த ராமநதினா கடையம் உள்ளிட்ட அந்த சுற்று வட்டார பகுதியில் சுமார் ஐயாயிரம் ஏக்கர் நிலங்கள் அந்த நேரடியாக தங்களுடைய பாசனத்தை பெறுகின்ற சூழ்நிலை தான் இருக்கிறது. பதினேழு குளங்களுக்கு நேரடியாக இந்த ராமநதியில் இருந்து தான் கூடிய அந்த தண்ணீர் என்பது விவசாயத்திற்கு செல்லக்கூடிய சூழ்நிலையில் தற்போது கடந்த சில மாதங்களாகவே கடமடை வரை தங்களுடைய தண்ணீர் இல்லாமலும் விவசாயிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். மேலும் குடிநீர் தேவை, ஏன்னா இந்த கோடை காலம் என்பது தற்போது பிறக்க பிறந்துள்ள சூழ்நிலையிலும் கூட குடிநீர் தேவைகளும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு அவதிக்கு உள்ளாகியுள்ளார்கள் பொதுமக்கள். ஆனால் தொடர்ந்து ஏன் இந்த பொதுப்பணித்துறை என்பது இன்னும் இது போன்ற இந்த குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் நீர்வளத்துறையும் ஏன் இந்த மெத்தன போக்கோடு செயல்படுகிறது என்பதுதான் இதுவரை புரியவில்லை. தொடர்ந்து பல்வேறு கிராமங்கள் அந்த கடையம் அதன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் பல முறை வந்து தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நேரடியாக சென்று தங்களுடைய விவசாயத்தை மேற்கொள்வதற்காக தங்களுக்கு தேவையான தண்ணீர் என்பது வழங்கப்பட வேண்டும், குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என ஏற்கனவே அவர்கள் பல் பல முறையாக அவர்கள் வந்து தங்கள் கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். மேலும் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்திலும் கூட நேரடியாக விவசாயிகள் தங்களுடைய கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். ஏனென்றால் தங்களுக்கு பிரதான தொழிலே விவசாயம், அந்த விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் என்பது வழங்கப்பட வேண்டும் என்பது அவரோட கோரிக்கையாக உள்ளது. இது குறித்து நம்மளோட சமூக ஆர்வலர் கஜேந்திரன் நம்மிடம் அவர்கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. குறிப்பாக இந்த ராமநதியை வச்சுதான் அந்த பகுதி முழுவதுமே விவசாயங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. ஏன்னா தென்கால் வடகால் ஆகிய இரண்டு கால்களும் நேரடியாக அந்த விவசாயங்களை மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் குடிநீர் தேவைகளையும் இந்த ராமநதி தான் தங்களுடைய பூர்த்தி செய்யப்படுகிறது. ஏன்னா இந்த பகுதியில் உள்ள குடிநீர் தேவைகளை இப்போ அந்த ராமநதியோட நிலைமை என்ன, அரசு என்ன செய்ய நினைக்கிறீங்க?
இந்த தென்காசி மாவட்டத்தில் கடையம் பகுதியில் ரெண்டு டேம் இருக்குது. ஒன்று ராமநதி, இன்னொன்று கடனா நதி. இந்த ராமநதி டேம் வந்து கடையம் பகுதியில் சென்ட்ரல் அமைஞ்சிருக்கு. இந்த கடையம் பகுதியில் அமைஞ்சிருக்க ராமநதி அணை வந்து எண்பத்தி நாலு கொள்ளளவு உள்ளது. ஆனால் இங்கே எண்பத்தி நாலு கொள்ளளவில் தண்ணி இல்லை. ஒரு அறுபது அடிக்குள்ள சேரும் சகதியுமா இருக்கு. இதை தூர்வார சொல்லி மாவட்ட நிர்வாகத்துக்கு நாங்கள் பல முறை புகார் கொடுத்தோம். எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஏன்னா இந்த அணையை வந்து தூர்வாரணும். இப்போ தற்சமயம் பெஞ்ச மழையில தண்ணி புல் கொள்ளளவு பிறந்த பிறகு டேம்பில் சின்ன லீக்கேஜ் இருந்தது. டேம்போட இது வந்து பராமரிப்பு இல்லாமல் லீக்கேஜ் ஆச்சு. இவங்க தண்ணியை திறந்து விட்டுட்டாங்க. இடையில இந்த மழை வந்ததுனால தண்ணியை சேமிக்க முடியல. இந்த டேம்பு வந்து பலவீனமாக இருக்கு. அந்த டேம்பு இப்போ பாசானக்கூடிய எல்லா கால்வாய்களும் புல் இந்த முள் செடிகளாகவும் கருவேல மரங்களாகவும் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. அதையும் ஃபுல்லாக தூர் வாரணும். நாங்கள் வந்து என்ன சொல்லணும், இந்த டேம்பு முதல்ல தூர் வாரணும். அது மாதிரி இந்த டேம்பு எண்பத்தி நாலு கொள்ளளவு ஐயாயிரம் ஏக்கர் பதினேழு குளங்கள் சம்பந்தப்பட்டது. இருபத்தி மூணு பஞ்சாயத்து ஒரு பேரூராட்சியோட குடிநீர் ஆதாரம். இந்த டேம்பே இவ்வளோ இதாக இருக்கும்போது மேல்மட்ட கால்வாயின்னு இப்போ ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. அந்த திட்டம் கொண்டு போறதுனால இந்த கடையம் பகுதிகளுக்கு குடிநீர் பெரிய அபாயம் இருக்கும். ஏன்னா இந்த தண்ணி எங்களுக்கே பத்தலை. கடையம் பகுதியில் இருக்கக்கூடிய ஐயாயிரம் ஏக்கர்களுக்கும் பதினேழு குளங்களுக்கும் பத்தலை. அது இல்லாம இவங்க மேல்மட்ட கால்வாய் திட்டம்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு போயிருக்காங்க. அதுல பணம் ஒதுக்கியிருக்காங்க. இதுல அரசியல் லாபம் இருக்கு. இந்த கடையம் பகுதி மக்கள்கிட்ட யார்ட்டும் கருத்து கேட்கல. இது தன்னெழுச்சியா அரசியலுக்கு லாபத்துக்காக இந்த மேல்மட்ட கால்வாய் கொண்டு போறாங்க. இது அதுக்குண்டான டேம் இல்ல. இது வந்து காமராஜர் பீரியடுல ராமநதி கடனாநதி ரெண்டு டேம்பு ஒன்னா இணைச்சி அந்த தண்ணிக்கு பிறகு இந்த மேல்மட்ட கால்வாய் கொண்டு போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஜீவோ இருக்கு. அதை இப்ப நடைமுறைப்படுத்துறாங்க. அது இது சாத்தியம் இல்லை. ஏன்னா இந்த டேம்பு வந்து இங்க இங்க மக்களுக்கு குடிநீர் இல்லை. அப்ப மேல்மட்டமா கால்வாய் திட்டத்தை கொண்டு போறதுனால இங்க கடையம் பகுதியில் குடிநீர் பெரிய அளவுல பாதிக்கும். இது இங்க உள்ள மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை.
இது அரசியல் லாபம். என்னன்னா இது முல்லை பெரியார் பிரச்சனை மாதிரி கடையம் பகுதிகளுக்கும் ஆலங்குளம் சைடு இருக்க மக்களுக்கும் பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு குடிநீர் தட்டுப்பாடு எங்களுக்கே இருக்கு. இந்த அந்த திட்டத்தை முதல்ல அரசு கைவிடணும். இது சம்பந்தமா மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம். இந்த டேமை சீரமைக்க சொல்லியும் புகார் கொடுத்துருக்கோம். தூர் வாரணும். அதே மாதிரி பதினேழு குளங்களையும் தூர் வாரணும். எல்லாமே தூர் வாராம நிறைய செய்திகள் இருக்கு. தண்ணியெல்லாம் புல் குளமும் பெருகிறது இல்லை. அந்த குளமும் எல்லாமே புல் கொள்ளளவு கிடையாது, எல்லாம் சேரும் சகதியுமா பெருகி இருக்கு. அதனால குளங்களையும் தூர் வாரணும், டேம்பும் தூர் வாரணும். இந்த மேல்மட்ட கால்வாய் திட்டத்தை அரசு மறுபரிசீலனை செய்யணும். இது கடையம் பகுதி மக்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு இல்லாட்டாலும் பின்னால குடிநீர் பிரச்சனை பெரிய அளவு ஏற்படும். இது அரசு கவனத்துக்கு நான் கொண்டு போயிருக்கோம், நடவடிக்கை இல்லை. இப்போ ரெண்டு கோடி எழுபது லட்சம் ரூபாய்க்கு ராமநதி செல்லும் கூட சாலையை அரசு நிதி ஒதுக்கியிருக்கு. இந்த சாலை போடும்போது அந்த சாலையில முறைகேடு இல்லாம நடக்கணும். பல முறை இந்த ரோடை வந்து அப்பப்ப சீர் செஞ்சிருக்காங்க, அதுல எதுவுமே நல்லா பண்ணல. இந்த ட்ரிப்பு ரெண்டு கோடி எழுபது லட்சம் ரூபாய்க்கு நிதி ஒதுக்கிறனால இந்த ரோடை அவங்க கண்டிப்பா நல்ல முறையில போடணும். அதுதான் எங்க மக்களோட கோரிக்கை. இந்த டேமை தூர் வாரணுங்கிறது, ஏன்னா அடுத்த மழை வர்றதுக்குள்ள இந்த டேமை தூர் வாரணும். இது கடையம் பகுதி மக்களுக்கு பெரிய வாழ்வாதாரம் குடிநீர். இதை வந்து அரசு கவனத்தில் எடுத்து செய்யணுங்கிறது எங்க மக்களோட கோரிக்கை.
குறிப்பாக இந்த பகுதி முழுவதுமே கிராமத்து பகுதி மக்களுமே விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய பகுதியாகும். நீங்க சொல்ல தெரிவித்த போல இந்த கால்வாய் வடகால் தென்கால் எல்லாமே இந்த கருவேல மரங்களால சூழ்ந்திருக்கு. குறிப்பாக அந்த கடமடை வரை இந்த தண்ணி போதா, இல்லைன்னா விவசாயிகளுக்கு போதிய அளவுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக பொதுப்பணித்துறையோ இல்லை நீர்வளத்துறையோ நடவடிக்கை எதுவும் எடுத்திருக்காங்க ஐயா?
இது வரைக்கும் இந்த வடகால் தென்கால் வாய்க்கால இது வரைக்கும் தூர் வாரவே இல்லை, இதுவரை இல்லை. இது பொதுப்பணித்துறை இதை முதல்ல கொஞ்சம் கவனத்தில் எடுத்து இந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பஞ்சாயத்து மூலமா மக்கள் வந்து இந்த திட்டத்துக்கு பயன்படுத்தி இந்த வாய்க்கால தூர் வாரினான விவசாயத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா எங்களுக்கு தண்ணியை வந்து கொண்டு வர முடிய மாட்டேங்குது. நாங்கள் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டருக்கு இரவு நேரங்களில் தண்ணி பாய்க்கிறோம். ஏன்னா எங்களுக்கு தண்ணி கிடையாது. தண்ணி பாய்க்க தண்ணி வந்து சேராது வயல்ல. அதனால இந்த வாய்க்கால முதல்ல தூர் வாரணும். ஏன்னா நிறைய கருவேல மரம் இருக்கு. இதை தூர்வாரி கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷங்கள் ஆகுது. இந்த ஊரக வேலைவாய்ப்பில் இருக்கக்கூடிய மக்களை, பொதுமக்கள் அந்த வேலைவாய்ப்பு திட்டத்தில் மக்களையாவது இதை பயன்படுத்தணும். இல்லைன்னா அரசு சிறப்பாக நிதி ஒதுக்கி இந்த வடகால் தென்கால வந்து மக்கள் சூர்வாரினா கொஞ்சம் விவசாயத்துக்கு தண்ணி நல்லா இருக்கும்.
இல்ல, குறிப்பாக வந்து கடையம் பகுதி முழுவதுமே இந்த ராமநதி, நீ சொன்ன மாதிரி கடனா நதி அணையை நம்பி கூ நம்பி இருக்கக்கூடிய மக்களாக இருக்காங்க. ஆனா விவசாயிகள் குறைத்தீர்க்கும் நாள் கூட்டம் சொல்லி தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல மாதம் மாதம் நடைபெறுகிறது. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஏதாவது கோரிக்கை வச்சிங்களா, இல்ல மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏதாவது மேற்கொண்டிருக்காருயா?
இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் விவசாய குறைதீர்க்கும் திட்டம் நடத்துறாங்க. அதுக்கு வெறும் கண் துடைப்பா தான் இருக்கு. நாங்க பல முறை அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பல கோரிக்கைகள் வச்சிருக்கோம். அந்த மனு கொடுக்கறதோட சரி, அதுக்கப்புறம் அந்த மனு என்ன நிலைமையில இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, மனு கொடுக்குற மக்களுக்கும் தெரியாது. மாவட்ட ஆட்சித்தலைவர் இடத்துல அந்த இது நடத்துறத அவங்க ஒரு கண் துடைப்பா தான் நடத்துறாங்களே தவிர அதுல எந்த விதமான நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. நாங்களும் வார வாரம் அந்த குறைதீர்க்கும் நாள் கலந்துக்கிடுதோம், மாசத்துல கலந்துக்கிடுதோம், மனு கொடுக்குறோம், இது வரைக்கும் இல்லை. இப்ப எங்களுக்கு ரொம்ப இதானது முதல்ல அணையை தூர் வாரணும், அடுத்த மழைக்குள்ள தூர் வாரணும். அப்பதான் இங்க மக்கள் குடிநீர் இருக்கும். இப்ப கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சனால இன்னும் தண்ணி தட்டுப்பாடு ஆரம்பிச்சிருச்சு. இப்பவே தண்ணி வரல.
எப்பவுமே வரல. அதனால டேமு பராமரிக்கணும், டேம்பை தூர வரணும், குளங்களும் தூர் வரணும், வடகால் தென்கால் இந்த வாய்க்காலும் தூர் வரணும். விவசாயத்துக்கு கொஞ்சம் தண்ணி வரும். இல்லை மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுவோம்.
இல்ல, தொடர்ந்து இது போன்ற ஒரு கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வைத்தும் நடவடிக்கை எடுக்க இல்லைன்னு சொல்றேன். நீங்க வந்து ஒரு வந்து வழக்கறிஞரும் கூட, அடுத்த கட்டமா என்ன செய்யலாம் இந்த விவசாயிகளோட? ஏன்னா விவசாயிகளோட பலனே இதுதான், இந்த தண்ணீரை நீர் வைத்து தான் விவசாயம் மேற்கொள்ள முடியும். அடுத்த கட்டமா நீங்க என்னையா பண்ண போறீங்க?
இல்லை, இது இன்னும் மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. ஏன்னா விவசாயம் வச்சிருக்க, வயல் வச்சிருக்க ஒன்று ரெண்டு பேருக்கு தான் அந்த கஷ்டம் தெரியுது. பொதுமக்களும் இதுல வந்து கலந்துக்கிடணும். இந்த விவசாயம் இங்கே விளைஞ்ச எல்லாருக்கும் சாப்பாடு. அதனால நமக்கு என்ன என்று யாரும் எல்லாம் ஒதுங்கக்கூடாது. பொதுமக்களும் இந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்கிடணும். பொதுமக்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி விவசாய சங்கத்தை திரட்டி இன்னும் மக்கள் அரசு கவனத்தை கொண்டு போற அளவில் பெரிய அளவில் ஆர்ப்பாட்டமாக போராட்டமாக நடத்துவோம். அதுக்கு உண்டான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. இந்த மேல்மட்ட கால்வாய் திட்டத்தெல்லாம் அது கண்டிப்பா பொதுமக்கள் கடையம் பகுதியில் மக்களுக்கு தெரியாது இது என்ன மாதிரி ரீசன்.
இல்ல, குறிப்பா ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்றாலே அந்த மாவட்டத்துக்கு தேவையான, விவசாயிகளுக்கு தேவையான, பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் மேற்கொள்ளணும். அதே போல அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த குறைகளை நிவர்த்தி செல்வதுதான் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர். என்ன தெரிவிக்கும் போதே விவசாய குறைத்தீர்க்கும் நாள் கூட்டத்துல பல முறை நாங்கள் மனு கொடுத்தோம், இதுவரை நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க. அப்போ ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் இது போன்ற ஒரு நிலைமையில இருந்தா விவசாயியோட நிலைமை எப்படியா இருக்கும்?
இல்லை, மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து மனுக்கள் வந்து அவர் நேரடியாக வாங்குறாரே தவிர அதுக்கப்புறம் அவர் கவனத்துக்கு போதான்னு தெரியல. அவங்க என்ன பண்றாங்கன்னா குறைத்தீர்க்க நாளில் மனுவில் வாங்கிக்கிட்டு அந்த அந்த அதிகாரிகளுக்கும் ஃபார்வர்டு பண்ணிடுறாங்க, அவ்வளோதான். மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாக புகார் மனுக்களை கள ஆய்வு செஞ்சால் பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படும். அவங்க உடனே ஆர்டி டிஆர் ஓட்ட போது, ஆர்டி ஓட்ட போது, அப்படியே போகுது, பிடபிள்யூக்கு போகுது, அவ்வளோதான். புகார் மனுக்களை நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் கள ஆய்வு செய்யணும். அந்த பணி நடக்கான்னு அவர் கள ஆய்வு பண்ணணும். அவருக்கு அதுக்கு நேரம் இருக்கான்னு தெரியல. ஆனால் மனு கொடுக்குறோம், ஒரு மனு ரசீது தராங்க, அதோட சரி, அதுக்கப்புறம் எதுவும் தெரியாது.
பேரளவில் மட்டும்தான் இருக்கு.
இருக்கு, பேரளவில் மட்டும்தான் இருக்கு. அதனால மக்க மக்களுடைய குறைதீர்க்கும் நாளில் கொடுக்கக்கூடிய மனுக்களோ இல்லை விவசாய சம்பந்தப்பட்ட மனுக்களோ வந்து தீர்வு இல்லை. அவங்களுக்கு திரும்ப என்ன ரிப்ளை பண்ணுதாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. மாவட்ட நிர்வாகத்தில் இது ஒரு குறை இருக்கு. இதை மாவட்ட ஆட்சித்தலைவர் முதல்ல கவனத்தில் எடுத்துக்கிடணும். ஏன்னா நீங்க கொடுக்குற மனு கீழே போகுது, அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கைன்னு தெரிய மாட்டேங்குது. பொதுமக்கள் மனு கொடுத்துட்டு மனு கொடுத்துட்டு வரதோட சரி. அது மண்டே திங்கக்கிழமை மனு மண்டே பெட்டிஷனாக இருந்தாலும் விவசாய பெட்டிஷனா அப்படித்தான் அப்படித்தான் இருக்கு. கள நிலவரம் அப்படித்தான் இருக்கு. இதை அரசு கவனத்தில் எடுத்துக்கிடணும்.
நிச்சயமாக அவர் தெரிவிக்கக்கூடிய ஒரு கருத்து மிகப்பெரிய ஒரு வேதனைக்கு உள்ளதாக இருக்கிறது. ஏனென்றால் விவசாயிகள் குறைத்தீர்க்கும் நாள் கூட்டமாக இருக்கட்டும் அல்லது மக்கள் குறைத்தீர்க்கும் நாள் கூட்டமாக இருக்கட்டும், நேரடியாக சென்று எங்கள் பகுதியில் உள்ள ராமநதி மற்றும் கடனாநதியை தூர்வாரப்பட வேண்டும், தென்கால் மற்றும் வடகால்களை தூர்வாரினால் மட்டும்தான் தங்களுக்கு தேவையான விவசாயம் மற்றும் குடிநீருக்கு தேவையான தண்ணீர் என்பது கிடைப்பதற்காக வழிவகை செய்யப்படும். ஆனால் மாவட்ட நிர்வாகமோ மாவட்ட ஆட்சித்தலைவரோ, குறிப்பாக தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் என்பவர் எந்த இது போன்ற பொதுமக்கள் நம்ம தொடர்ந்து சந்திச்சுட்டு வரோம். ஆனால் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் என்பவர் இதுவரை எந்த ஒரு பொதுமக்களுக்கும் தேவையான எந்த ஒரு வசதிகளும் செய்து கொடுக்கப்படவில்லை என்பதுதான் தொடர்ந்து பொதுமக்களும் விவசாயிகளும் தங்களை குற்றம் சாட்டி வருகிறார்கள். ஏனென்றால் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்பவர் கடகோடியா இருக்கக்கூடிய விவசாயிகளை நேரடியாக கண்காணிக்கக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும் என்பது போல ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் நேரடியாக சென்று தங்களுக்கு தேவையான தண்ணீர் கிடைத்தால்தான் அவர் விவசாயத்தை மேற்கொள்ளப்பட முடியும். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் என்பவர் இனியாவது இது போற ஒரு மெத்தன போக்கோடு செயல்படாமல் நேரடியாக ஒவ்வொரு பகுதியிலும் குறிப்பாக விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய அந்த தென்காசி மாவட்டங்கள்ல நேரடியாக ஒவ்வொரு பகுதிக்கும் நேரடியாக சென்று தங்கள் விவசாயிகளுக்கு என்ன தேவை, விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் தேவையா அல்லது உரம் தேவையா என்பது உள்ளிட்ட அவர்களுக்கான என்ன தேவையோ அதை நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் என்றுதான் விவசாயிகள் தங்கள் கோரிக்கைகளை வைத்து வருகிறார்கள். பூர்ணிமா.
செல்வராஜ், தற்போது ராமநதி அணையில கசிவு இருப்பதாகவும் அதை தூர்வாரணும் அப்படின்னு சமூக ஆர்வலர் சொல்றதை கேட்டோம். இது தொடர்பாக பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் மனு கொடுத்ததாகவும் அவங்க சொன்னாங்க. அதிகாரிகள் தரப்புல நீங்க யார்கிட்டயாவது பேசுனீங்களா? ஏதாவது நிலவரம் இருக்கா?
ஆஹ் நிச்சயமா பூர்ணிமா, இது இது தொடர்பாக நம் வந்து நீர்வளத்துறை அதிகாரிகளை நேரடியாக அவர்களிடம் வந்து தொலைபேசி மூலம் கேட்கும்போது கூட அவர்கள் இந்த அணைக்கான அவர்கள் தெரிவிப்பது போன்றே ஏற்கனவே அவர் சமூக ஆர்வலர் தெரிவித்தது போலவே ஏற்கனவே கசிவு என்பது இருப்பதாகவும் அந்த தண்ணீர் மீண்டும் மீண்டும் தண்ணீர் வந்தால் இது போன்ற விவசாயத்திற்கு கிடைக்காமல் நேரடியாக அந்த தண்ணீர் கசிந்து அந்த வடகால் தென்காலில் செல்லக்கூடிய சூழ்நிலையாக இருக்கின்றன. அதிலும் அவர் தெரிவித்த போலவே கருவேல மரங்கள் என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக கடமடைக்கு வரை செல்லவில்லை. ஆனால் போதிய நிதி இல்லை. குறிப்பாக பொதுப்பணித்துறையில் அவர் கேட்கக்கூடிய அதிகாரிகள் தங்களுக்கான இந்த அரசு என்பது பொறுப்பேற்ற பிறகு தங்களுக்கு போதுமான நிதி என்பது வழங்கப்படவில்லை. குறிப்பாக நாங்கள் அணைக்கு முன்பாகவே இல்லை அணையை சுற்றியோ தங்களுடைய சாலைகள் அவர் தெரிவித்தது போலவே குண்டும் குழியுமாக இருந்த போதிலும் அந்த சாலையை கூட நாங்கள் நெடுஞ்சாலைத்துறை ஏதாவது ஒரு பகுதியில தங்களுடைய சாலைகளை அமைத்தால் அதில் உள்ள மீதத்தை இதில் வந்து நேரடியாக பொதுப்பணித்துறையோட அணைகளை சுற்றி தங்களுடைய அந்த சாலைகளை அமைத்து தரும்படி நாங்கள் அவரிடம் எந்தவித ரெக்கார்டும் இல்லாமல் ஒரு வாய்மொழியாக கேட்டுக்கொண்டு இருப்பதாக அந்த அதிகாரிகள் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் ஒரு விவசாயிகளை நம்பிதான் ஒரு நாடு என்பது செழிக்கப்பட வேண்டும். அந்த விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் என்பது வழங்குவது இந்த அரசோட கடமை மற்றும் பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறையோட அதிகாரிகளுடைய கடமையாக இருக்கின்றன. ஆனால் பொதுப்பணித்துறைக்கு என்ற பெரிய அளவிற்கான கடந்த சில ஆண்டுகளாக நிதி என்பது ஒதுக்கப்படாத காரணத்தினால்தான் இது போன்ற ஒரு அவலம் என்பது ஏற்பட்டு கொண்டு வருகிறது. ஏனென்றால் இன்னும் இதே போன்ற நிலைமை சென்றால் இந்த விவசாய நிலங்கள் அனைத்துமே விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலையாக இருந்து இங்குள்ள விவசாயிகள்லாம் வெளி மாநிலத்திற்கு வேற ஏதாவது கூலி வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு அபாயம்தான் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்கிறது. இது குறித்து நம்முடைய விவசாயி சுப்பிரமணியன் நம்ம அவற்றை நேரடியாக பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா. குறிப்பா வந்து நீங்க நாங்கள் நேரடியாகவே பார்க்கோம் நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்கன்னு. உங்களுக்கு இந்த ராமநதியோட அணையிலிருந்து தண்ணி வருகிறதா, இல்ல அதற்கு அரசு என்னையா செய்யணும்?
ஐயா, இந்த ராமநதி டேம்பு வந்து எண்பத்தி நாலு அளவு அடி கொள்ளளவு உள்ள டேம்பு. ஆனா இது தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ரெண்டுல மலைச்சரிவு ஏற்பட்டு அது அவ்வளவு உள்ள வந்து இன்னைக்கு அறுபது அடி தான் கொள்ளளவு இருக்கு. அப்படிங்கும் போது இந்த டேமுக்கு உள்பட்ட பாசனம் பதினேழு குளங்கள் உள்ளது. இந்த பதினேழு குளங்கள்ல ஒரு பன்னெண்டு குளம் பத்து குளம் தான் பெறுவது. ஏன்னா அங்க போதிய தண்ணி பெறுவதுக்கு இடம் இல்லை. அதனால இன்னைக்கு விவசாயிகளுக்கு கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு குளத்துக்கு வந்து போய் சேர மாட்டேங்குது. காரணம், எந்த ஒரு கால்வாயும் இந்த டேம்புக்கு உள்பட்ட தென்கால் வடகால் ரெண்டு கால் உண்டு. இந்த ரெண்டு கால் பாசனத்திலையும் கால்வாய்களை தூர்வார இல்லை. பாருங்க, இதெல்லாம் மலம் பூசுறது ஜம்பு நதி ஆறு, நல்லா தெரிஞ்சுக்காங்க. பூரா மலம் பூசுற குளம், எங்க போனாலும் இப்படித்தான் இருக்கு. அதனால தண்ணி கொண்டு திறந்து விட்டா போய் சேர மாட்டேங்குது. அடுத்தால இந்த டேம்பு மராமத்து செய்ய சொல்லி பராமரிக்க சொல்லி கலெக்டர்கிட்ட பல முறை நாங்கள் விவசாய சங்கத்தின் சார்பாக நாங்கள் மாசத்துல கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொண்டு போய் மனுவெல்லாம் கொடுப்போம். அதுக்கு எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு வராது. அதனால நாங்களும் இந்த விவசாயத்தை தவிர இந்த கடையம் பகுதியில் வேற தொழிற்சாலையும் கிடையாது எங்களுக்கு. நாங்கள் பாருங்க, விவசாயத்துல தான் முண்டி போட வேண்டியிருக்கு. இப்படி ஒரு சூழ்நிலை. நெல் விளையும் சிறுகிழங்கு விளையும், இதை விட்டா வேற இங்கே எதுவும் வராது. அதனால இந்த டேம்பை ப பராமரிக்கிறது கூடிய அதிகாரியும் இல்லை, ஒரே ஒரு துணை பொறியாளர் மட்டும் இருக்காரு. அடுத்தால இந்த டேமுக்கு போகக்கூடிய ரோடு கடையம் டு ராமநதி டேம்பு ஏழு கிலோமீட்டரு, மனுஷன் நடந்து போறதே பெரிய கஷ்டம். அப்போ இந்த நாட்டுல இன்னைக்கு சொல்லத்தான் படுது, நாட்டுடைய முதுகெலும்பு விவசாயி தான் முதுகெலும்புன்னு சொல்லுதாங்களே தவிர, ஆனா அதுக்கு மாறாகத்தான் அந்த அரசு செயல்படுது. இதை கண்டுகொள்ள மாட்டேங்குது. தேவையில்லாத திட்டத்துக்கெல்லாம் பண்டு ஒதுக்குதாங்க. நாங்க தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ரெண்டு முப்பது வருஷம் ஆகுதியா நாங்க அந்த தூர்வார சொல்லி இந்த அரசு கண்டுக்கிடவே மாட்டேங்குது. பல முறை நாங்க இந்த மாதிரி பண்ணி, அதனால எங்களுக்கு இந்த விவசாயத்துக்கு அவன் விவசாயம் செழிக்கணும், விவசாயம் செழிச்சா தான் நாடு நல்லா இருக்கணும்னு அந்த ஆளுகின்ற அரசு நினைச்சு இந்த தூரு கால்வா பகுதி புறம் தூர் வாரணும். டேம்பு இந்த நவம்பர் டிசம்பர்ல கொஞ்சம் மழையில ஒரு கசிவு ஏற்பட்டுச்சு. டேம்பு உடச்சிடக்கூடாதுன்னு தண்ணியை புறம் திறந்து விட்டாங்க. நாங்க கடைசி கட்டத்துல அறுவடை செய்யக்கூடியதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்ன தண்ணிக்கு ரொம்ப சங்கடப்பட்டோம். படுத்து கிடந்து பாம்புகளையும் பள்ளிகளையும் படுத்து கிடந்து நாங்க விளைய வச்சு இந்த பண்ணோம். அடுத்தால பாருங்க, இந்த பகுதியில அரசு கவனிக்க வேண்டிய விஷயம், காட்டு மிருகங்கள் எங்களை ரொம்ப தொல்லைப்படுத்துது.
காட்டு பன்னி, மிளா, மானு இந்த மாதிரி விஷயங்களை யாருமே கண்டுக்கிட மாட்டாங்க. எங்களுக்கு இந்த விவசாயத்தை விட்டா வேற வழியும் தெரியல. அதனால
நேரடி நேரடியாகவே நம்ம சுப்பிரமணியன் எந்த அளவுக்கு விவசாயி என்பது வேதனை அடைந்தால் என்பது நம்ம நேரடியாகவே தெரிவித்தார். ஏன்னா குறிப்பாக குடிநீரால் தண்ணீர் கிடைக்காமல் விவசாயம் என்பது மிக ஒரு மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாயிருப்பதாகவும், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிக்கு அருகில் கீழே அவர்கள் தங்களுடைய விவசாயம் மேற்கொள்ளும் போதும் அங்கு வந்து காட்டு விலங்குகளின் அட்டகாசத்தால் தங்களுடைய விவசாய தொழில் என்பது மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் தொடர்ந்து அவர் தெரிவித்தது போலவே ஒரு விளம்பரத்துக்கு மட்டும் இந்த அரசு என்பது செயல்படாமல் விவசாயிகளின் தங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று நேரடியாக அந்தந்த பகுதிக்கு தேவையான அவர்களுக்கு தேவையான நீர் பாசனத்தை மேற்கொள்வதற்காக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். அதே போல அவர்களில் வந்து வனவிலங்குகளிலிருந்து இந்த பகுதியில் மிக அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய விவசாயிகளை அவர்களிடம் வனவிலங்குகளிலிருந்து காப்பாற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதெல்லாம் இந்த அரசு உண்மையிலேயே விவசாயிகளில் அவர் தெரிவித்த போலவே விவசாயிகள் மீது அக்கறை இருந்தால் அதற்கான அனைத்து உதவிகளையும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது. பூர்ணிமா.
ராமநதி அணை பகுதியில் இருக்கக்கூடிய அவல நிலை பற்றி விரிவான தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி செல்வராஜ். ராமநதி அணை பகுதி தூர்வாரப்படாததால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் பொதுமக்களும் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். நேரலை காட்சிகளின் மூலமாக நாம் பார்த்தோம். அது மட்டுமல்லாமல் பலமுறை மாவட்ட நிர்வாகத்தை தொடர்பு கொண்டும் எந்த பயனும் இல்லாத நிலையில் மக்களோடு jaya plus நிகழ்ச்சி மூலமாக ஒரு தீர்வு கிட்டும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.